எல்லோருக்கும் வணக்கம். நான் பிரசாத் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம வந்து சீப்பாக flight tickets வந்து எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து சீப்பான flight tickets வந்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீசாஸும் நீங்களே வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி எடுத்துக்கலாம், ரொம்ப சுலபமாக எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல வந்துட்டு சீப்பான flight tickets எப்படி நம்ம வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு நீங்கள் வந்து கூகுள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் வந்து ஸ்கை ஸ்கேனர் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிடுங்க. So flight ticket booking, cheap tickets. So இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்ஸ் புக் பண்ணலாம், ஹோட்டல்ஸ் புக் பண்ணலாம், கார் ஹையர் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணுறதை பார்ப்போம். அது ரிட்டர்ன், ஒன் வே இல்லை மல்டி சிட்டி. இப்போ நான் ரிட்டர்ன் கொடுத்துக்கிறேன். போயிட்டு வரதுக்கான டிக்கெட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதில் சென்னையிலேருந்து கிளம்புறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். சிஹெச்சின்னு போட்டாவே சென்னைன்னு வந்துடுது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஊர் நீங்கள் வந்து இப்போ பொதுவாக வந்து நம்ம இப்போ பார்க்கலாம், எந்த ஊருக்கு சீப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அதனால் எவ்ரி வேர்னு கொடுத்துட்டேன். அதே மாதிரி எந்த மந்த்து அப்படின்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஜனவரின்னு எடுத்துக்கலான்னு வைங்க. ஜனவரி 2023 கிளம்புறோம். அதே மாதிரி ஜனவரி 2023 திரும்பி ரிட்டர்ன் வரோம் அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிட்டோம். எத்தனை பேர் போகிறோம் அப்படிங்கிறத இந்த அடல்ட்ஸில் வந்து 16 வயசுக்கு மேலே இருந்தால் அதை செலக்ட் பண்ணும், 15 வயசுக்கு கீழே இருந்தால் சில்ட்ரன். ஸோ இப்போ சர்ச் ஃப்ளைட்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். இதில் வந்துருச்சு பாருங்கள், சென்னையிலேருந்து எந்த ஊருக்கு வேணாலும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரேட்ஸ் வந்துருச்சு. இப்போ இந்தியாக்குள்ளேயேனா 2000 ரூபாலேருந்து கூட இருக்குது. எந்த ஊருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், பங்களாதேஷ், நேபாள், தாய்லாந்து எல்லாம் பாருங்கள், 18,000 18,000 அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது போகிறதுக்கு 9,000, வரக்கு 9,000. So cheapest. அப்படியே நீங்கள் போக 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 கொஞ்சம் அதிகமாக வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பெருசாக வராது. இப்போ ஜப்பானெல்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாலேயே நீங்கள் புக் பண்ணிடலாம் அந்த மாதம் ஜனவரி மாதத்துக்கு போயிட்டு வர்றதுக்கே. அது போக உங்களுக்கு வீசா தனியாக வரும். ஸோ இங்கே பாருங்கள், இது எல்லா நாட்டுக்கும் வந்து எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ரேட்ஸ் வந்து சீப்பஸ்ட் ரேட்ஸ் வந்து இதுலேயே வந்து ஷோ பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இது பல ஏஜென்சிஸ், அதாவது ஆன்லைன் ஏஜென்சிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மேக் my trip, இந்த மாதிரி நிறையா ஏஜென்சிஸ் வந்து எவ்வளோக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் வந்து இதில் வந்து காட்டிடும். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னால் நம்ம எங்கே போகிறோங்கிறத செலக்ட் பண்ணணும். பாருங்கள், இப்போ கத்தாரா இருக்குது, சவுதி அரேபியாவில் 20,000, 23,000 இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து மலேசியான்னு எடுத்துக்கலாம். டு மலேசியான்னு கொடுக்குறோன்னு வைங்க. ஸோ மலேசியாவுக்கு நம்ம இப்போ டிக்கெட் புக் பண்ண போகிறோம். மலேசியான்னு வந்துச்சு, கோலாலம்பூர் கேபிட்டல் ஆஃப் மலேசியா, அது கொடுத்துறீங்க. ஒரு டிசம்பர் மாதம் நம்ம வந்து பிளான் பண்ணி, இல்லை நவம்பர் மாதம் இல்லை டிசம்பர் மாதம் எதுனாலும் ஓகே, டிசம்பரே கொடுத்துடலாம். ஸோ டிசம்பரில் போய்ட்டு டிசம்பரில் வர மாதிரி சர்ச் பண்ணலாம். ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கிளம்புறது வந்து டிசம்பரில் 1, 2, 3, 4 தேதி எல்லாம் போட்டிருக்கு. இதில் நீங்கள் ப்ரைஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ போகிறீங்க, கம்மியாக சீப்பாக பாருங்கள். 12ஆம் தேதி நீங்கள் கிளம்புறீங்க, 17 வரீங்க. இந்த சைடு வந்து 12 கிளிக் பண்ணிட்டீங்க, இங்கே 17. இப்போ 19,990 வந்து ஒரு ஆளுக்கு வருது. ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி முன்னால் தான் ரொம்ப கம்மியாக இருந்தது, 10,000 ரூபாலெல்லாம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அந்த corona க்கு அப்புறம் அதிகம் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ரேட்டு, சீப்பஸ்ட்டு, ஃபாஸ்டஸ்ட்டு, இந்த மாதிரி 3 செக்டரை வந்து பிரித்து காட்டுறாங்க. ஸோ சீப்பஸ்ட்டு தான் நமக்கு இப்போது தேவை. ஸோ சீப்பஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,943 ரூபா வருது. டைரக்ட் ஃப்ளைட்டாகவும் போகலாம், ஒன் ஸ்டாப்பாகவும் போகலாம், இல்லை 2+ ஸ்டாப்ஸ் எப்படி வேணாலும் வேறு ஊருக்கு நீங்கள் போயிட்டு போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் அந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம். அது பின்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து டைமிங், எந்த டைம்லேருந்து நீங்கள் போகணுன்னு விருப்பப்படுறீங்க, இங்கேருந்து சென்னையிலேருந்து. அதே மாதிரி ரிட்டர்ன் அங்கேருந்து எத்தனை மணிக்கு வரணும்னு விருப்பப்படுறீங்க, அது டியூரேஷன் பார்க்கலாம். அதாவது 4 மணி நேரத்துலேயே போகணுன்னு நினச்சாலும் போகலாம், 36 மணி நேரம்னாலும் போகலாம். ஸோ இது வந்து என்னென்ன ஏர்லைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏர்லைன்ஸில் எல்லாமே வந்து நீங்கள் தேவைன்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ சீப்பஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஏஷியா போயிருக்கு, 19,943 ரூபா. ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிடுறீங்க. பார்த்தீங்கன்னா 23/10, அதாவது 11:10 மணிக்கு வந்து நைட்டு சென்னையிலேருந்து கிளம்புறாங்க 12ஆம் தேதி. அடுத்த நாள் 5:30 காலையில் வந்து கோலாலம்பூர் வந்து போய் இறங்குறாங்க. ஸோ இது வந்து அடுத்த நாள் 13ஆம் தேதி போய் இறங்குறீங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி காலையில் 6:05 மணிக்கு, அதாவது காலையில் 6:05 கிளம்புது. 7:15க்கு 7:25க்கு சென்னை வந்துடுறாங்க. இப்போ பாருங்கள், இதில் மற்ற ஏஜென்சிஸோட இதுவும் போட்டிருக்கோம், ரேட்ஸும் போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ஆஃபர் கொடுக்குறாங்க, இல்லை என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம உள்ளே போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் yatra.comல போகிறீங்கன்னு வைங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து அது டைரக்ட் ஆகும். ஸோ ஸ்கை ஸ்கேனர்லேருந்து யாத்ராக்கு வந்து உங்களுக்கு டைரக்ட் பண்ணி கொடுக்கும் அந்த வெப்சைட்டுக்கு. அங்கே போய் தான் நீங்கள் புக் பண்ண முடியும், யாத்ராவில் தான். ஸ்கை ஸ்கேனர் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு இது பண்ணி பார்க்கறது தான். பாருங்கள், அதே தான் 3 hours 50 minutes அந்த என்ன டீட்டெயில்ஸ் நீங்கள் அங்கே பார்த்தீங்களோ அதை வந்து இங்கே காட்டிடும். பாருங்கள், 0 kg தான் வந்து பேக்கேஜ் வந்து அலோவன்ஸ் காட்டியிருக்காங்க. அதாவது நீங்கள் கையில் 7 கிலோ கொண்டு போகலாம். இந்த 0ங்கிறது வந்து நீங்கள் பேக்கேஜ் போடுறது. ஸோ அது நீங்கள் தனியாக தான் வாங்குற மாதிரி வந்திருக்கு. Paid meal. So இப்போ புக் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ என்னோடய ஜிமெயில் ஐடி வந்து நான் கொடுக்குறேன், மெயில் ஐடி.
அப்புறம் ஃபோன் நம்பர் வந்து கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இதை வந்து வாட்ஸ்அப்க்கு உங்களுக்கு இந்த புக்கிங் அனுப்பணுமான்னு கேட்டிருக்காங்க. அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்துடும். அடுத்தது டைட்டில், பேர் வந்து ஃபஸ்ட் நேமும் லாஸ்ட் நேமும் நான் கொடுத்துட்றேன். அப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து ஏதோ ஒன்று நான் கொடுக்குறேன்னு வைங்க. அண்டு நேஷ்னாலிட்டி இந்தியன். அடுத்தது பாஸ்போர்ட் நம்பர். உங்கள் பாஸ்போர்ட் நம்பரை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இங்கே கொடுத்துருங்க. இஷ்யூயிங் கண்ட்ரி பாஸ்போர்ட் வந்து இந்தியாவில் வாங்கியிருக்கோம். அப்புறம் அது பாஸ்போர்ட் எப்போ எக்ஸ்பைரி ஆகுது அது ஒரு டேட்டு, ஏதாவது ஒரு டேட் வந்து அதில் இருக்கிற டேட் வந்து நீங்கள் கொடுத்துறீங்க. நான் வந்து ஏதோ ஒரு டேட் போட்டிருக்கேன், நீங்கள் இருக்கிற டேட் கொடுத்துருங்க. அதேமாதிரி இது ஆட்-ஆன்ஸ், நீங்கள் ஒரு ஃபாரெக்ஸ் கார்டு வாங்கணுன்னா இங்கே பாருங்கள், இந்த மேக்ஸிஸ் பேங்க்கில் இருக்குது, வாங்கிக்கலாம். இல்லை வேண்டாட்டியும் விட்டுடலாம். அப்புறம் ஏதோ டொனேஷன் மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மிஸ்டர் நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த டைரக்ட் பண்ணும், பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போயிடும். இங்கே நீங்கள் க்ரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, இல்லை நெட் பேங்கிங் பண்ணுறீங்களா? நெட் பேங்கிங் பாருங்கள், எல்லா பேங்க்ஸும் இருக்குது, இங்கே இருக்கிற பேங்க்ஸு. இல்லை நீங்கள் பே வித் இஎம்ஐ ஆப்ஷனில் போகிறனாலும் போகலாம். உங்கள்கிட்ட இஎம்ஐ கார்டு இருக்கணும். இப்போ பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த மாதிரி இஎம்ஐ கார்டு வந்து வச்சுருக்கணும். கூகுள் பே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பே லேட்டர், இப்போ நீங்கள் வாங்கிட்டு பின்னால் பே பண்ணுற மாதிரியும் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போ 19,973 ரூபா நீங்கள் வந்து பே பண்ண போகிறீங்க. ஸோ அது பே நவ் அப்படிங்கிறத நான் வந்து கிரெடிட் கார்டு செலக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுத்து பே நவ் அப்படின்னு கொடுத்தா பாருங்கள், ரெக்கார்ட் கேட்குது. கிரெடிட் கார்டு நம்பர், நேம், இது எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பண்ணி பே நவ் கொடுத்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது இந்த ரேட் கூட ஒரு ப்ராசஸிங் ஃபீ மட்டும் சேர்த்தி வருங்க. அது மட்டும் உங்களுக்கு நீங்கள் ஒன்ஸ் பே பண்ணுறப்ப தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அது சின்ன ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த ஸ்கை ஸ்கேனரில் போயிட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மலேசியாவுக்கு வந்து உங்களுக்கு வந்து எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டினேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்துல சென்னை இல்லை வேறு எங்காவது நீங்கள் இப்போ திருச்சியிலேருந்து போகிறீங்க அப்படின்னா TRZ, இல்லை கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் CJB, நீங்கள் கோயம்புத்தூர்னு கொடுத்தாவே வந்துடும். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னா சிங்கப்பூர் எனி எந்த ஏர்போர்ட் வேணாலும் போகிறீங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். டிசம்பர் மாதம் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் ஃப்ளைட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரேட்ஸ் வந்துடுது. டிசம்பர் 1ஆம் தேதி, அதாவது 7,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அது சீப்பஸ்ட் வந்து 7,000 ரூபா இருக்குது. பட் ரிட்டர்ன் வந்து டிசம்பர் மாதம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அந்த நியூ இயர் ஒட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. நீங்கள் இப்போது அதே வந்து வேறு ஜான்வரி மாதம் பார்க்குறீங்க அப்படின்னா பாருங்கள், 8,000 ரூபா, 7,900, 8,000 இருக்குது.
ஸோ இந்த மாதிரி இருக்குது. பட் ரிட்டர்ன் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் 19ஆம் தேதி எடுத்துகிட்டு 29ஆம் தேதி ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16,000 ரூபா தான். இது கோயம்புத்தூர். இதே நீங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர் இல்லாமல் ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சின்னு வைங்க. திருச்சியிலேருந்து சேம் அதே இதில் வந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போது ஜான்வரி சூஸ் பண்ணுறீங்க பாருங்கள். ஜான்வரியில் வந்துட்டு இதே மாதிரி 11,000 12,000 போகிறதுக்காக இருக்குது. அப்போ காஸ்ட்லியாக தான் இருக்குது. நீங்கள் இப்படி சர்ச் பண்ணிக்கலாம், வேறு வேறு மந்த் சர்ச் பண்ணிக்கலாம். மார்ச் நீங்கள் எப்போ வேணாலும் போய்க்கலாம். எப்போ சீப்பாக இருக்கோ, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு டூர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ டைம் யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த டைமில் நீங்கள் போய்க்கலாம். எப்போ சீப்பாக இருக்கோ அப்போ வந்து நீங்கள் பார்த்து போய்க்கலாம். இல்லை இந்த டைம் தான் எனக்கு பிஸ்னஸ்க்காக போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி போகலாம். டேட் செலக்ட் பண்ணி எது சீப்போ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது 9ஆம் தேதி 12,000 இருக்குது. திரும்பி ரிட்டர்ன் வந்து 16ஆம் தேதி வரீங்க அப்படின்னா ஒரு 26,000 ரூபாவில் வந்து சிங்கப்பூர் திருச்சிராப்பள்ளியிலேருந்து சிங்கப்பூர் போகிறதுக்கு உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஆகுது. ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபைன் ஃப்ளைட்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இமெயில், ஸோ இங்கே பாருங்கள், 26,000 ரூபா சீப்பாக இருக்குது. ஸோ 26,000 எதுலன்னு பார்க்கணும். ஸ்கூட் அப்படிங்கிறதுல போகிறதுக்கு வரதுக்கு இண்டிகோ. ஸோ நீங்கள் அதே மாதிரி நான் சொன்ன ஃபார்மேட்லேயே வந்துட்டு நீங்கள் போய் ப்ரைஸை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் நீங்கள் வந்து இந்த ப்ரைஸ் அலர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, இங்கே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதத்தில் உங்கள் இமெயில் ஐடி கேட்கும். அந்த இமெயில் ஐடி கொடுத்துட்டிங்கன்னா ஷோ ஹோல் மந்த். இப்போது டிசம்பர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, இல்லை ஜனவரி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு வருஷம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வருஷத்தில் இல்லை அந்த மந்தில் எப்போல்லாம் சீப்பாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ண திருச்சிராப்பள்ளி டு சிங்கப்பூர் ஃப்ளைட்ஸ் இருக்கோ அது வந்து உங்களுக்கு அலர்ட்ஸ் வந்து மெயில் அனுப்பிச்சிட்டே இருக்கும். அதை பார்த்தும் கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம், ஃப்ளைட் டிக்கெட் வந்து புக் பண்ணலாம். ஸோ இது ஒரு ஈஸியான வேங்க ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணாலும் ரொம்ப சீப்பாக வந்து போயிட்டு வர முடியும். ஈவன் யூஎஸ் முதல் கொண்டு சீப்பாக வந்து இந்த மாதிரி கம்பேரிசன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது visa process. First flight ticket உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது வீசா ப்ராசஸ் போகலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி ஒவ்வொரு நாட்டுக்கு ஈஸியாக வீசா எடுக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி சில நாடுகளுக்கு இந்தியாவிலேருந்து வீசாவே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு 50 நாடு இருக்குது. அந்த நாடுகளுக்கு நீங்கள் flight tickets மட்டும் எடுத்தால் போதும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கம்பேர் பண்ணி நீங்கள் போகிறதா இருந்தால் வீசா எடுக்காமல் போகிறதா மாதிரியான கண்ட்ரியாக இருந்தால் ரொம்ப ஈஸி.
அது மட்டும் இல்லாமல் சிலது வந்து ஆன் அரைவல் வீசா இருக்கும். நீ அந்த நாட்டுக்கு நீங்கள் போயிட்டு கூட அங்கே வீசா வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த விஷயம் வீசா விஷயம்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஃப்ளைட் டிக்கெட் புக்கிங் பற்றி மட்டும். ஸோ நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து இன்னும் இன்டர்நேஷ்னல் ஜாப் எப்படி நம்ம வாங்குறது, ஸோ வீசாஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் வீடியோஸை போடுறேன். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.